குட்டப்பாளையம், திருப்பூர் மாவட்டம் குட்டப்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் கல்குவாரி எதிர்ப்பு குழு வந்திருக்கிறாங்க.
எத்தனை கேமரா நிற்குதா?
அவர்களுக்கு வருக வருக வரவேற்கிறோம்.
கேட்பாங்க, இல்லை கேட்பாங்க. என்னெல்லாம்.
லஞ்ச ஊழல் அதிகாரிகள்,
லஞ்ச ஊழல் அதிகாரிகள்,
தொழில்நுட்ப வல்லுநர்கள்,
தொழில்நுட்ப வல்லுநர்கள்,
தொழில்நுட்ப வல்லுநர்கள்,
தொழில்நுட்ப வல்லுநர்கள்,
கல்லூரி பேராசிரியர்கள்,
கல்லூரி பேராசிரியர்,
அத்தனை பேரையும்
அத்தனை பேரையும்
பணி நீக்கம் செய்திடு,
பணி நீக்கம் செய்திடு.
லஞ்ச ஊழல் வழக்கிலே
லஞ்ச ஊழல் நடத்தினார்
கைது செய்து, கைது செய்து,
கைது செய்து, கைது செய்து,
நடவடிக்கை எடுத்திடு,
நடவடிக்கை எடுத்திடு,
நடவடிக்கை எடுத்திடு,
நடவடிக்கை எடுத்திடு.
ஏ என்ற துறையாலே
என்ற துறையாலே
தமிழ்நாடு அழியுது,
தமிழ்நாடு அழியுது.
போன வாரம் நிலநடுக்கம் திருப்பூரில் கரூரில்,
திருப்பூரில் கரூரில்,
திருப்பூரில் கரூரில்,
திருப்பூரில் கரூரில்
ஆகஸ்ட் இருபத்தாறு
ஆகஸ்ட் இருபத்தாறு
நிலநடுக்கம், நிலநடுக்கம்,
நிலநடுக்கம், நிலநடுக்கம்.
தென்காசி நெல்லை,
தென்காசி நெல்லை,
திண்டுக்கல் திருப்பூரில்,
திண்டுக்கல் திருப்பூரில்,
ஈரோடு கோவையில்,
ஈரோடு கோவையில்,
வேலூர் மாவட்டத்தில்,
வேலூர் மாவட்டத்தில்
நிலநடுக்கம், நிலநடுக்கம்,
நிலநடுக்கம், நிலநடுக்கம்.
கடந்த ரெண்டு ஆண்டிலே,
கடந்த ரெண்டு ஆண்டிலே
சட்ட விரோத சுரங்கங்களை,
சட்டவிரோத சுரங்கங்களை,
சட்ட விரோத சுரங்கங்களை,
சட்டவிரோத சுரங்கங்களை
சட்டத்தை மதிக்காமல்,
சட்டத்தை மதிக்காமல்
அனுமதி கொடுக்கப்பட்ட,
அனுமதி கொடுக்கப்பட்ட
சுரங்கங்களை, ஆலைகளை
ஆலைகளை
ஈரோடு மாவட்டம், கேன்சர் மாவட்டமாக மாறி போச்சு, மாறி போச்சு,
மாறி போச்சு, மாறி போச்சு.
நாடெங்கும் ஆலைகள்,
ஆலைகள்,
நாசமான ஆலைகள்,
நாசமான ஆலைகள்,
நாசமான ஆலைகள்,
நாசமான ஆலைகள்.
காற்றெல்லாம் விஷமாச்சு,
காற்றெல்லாம் விஷமாச்சு,
மண்ணும் நீரும் விஷமாச்சு, மண்ணு மட்டும் மலராது,
மண்ணு மட்டும் மலராது,
மனித சக்தி மலராது,
மனித சக்தி மலராது,
மண்ணு மட்டும் மலராது,
மண்ணு மட்டும் மலராது,
மனித சக்தி மலராது.
மனித சக்தி மலராது.
ஈரோட்டில் எங்கெங்கே,
ஈரோட்டில் எங்கெங்கே
பார்த்தாரோ பார்த்தாரோ,
பார்த்தாரோ பார்த்தாரோ,
செயற்கை கருவூட்டல்,
செயற்கை கருவூட்டல்,
மையங்கள் மையங்கள்,
மையங்கள் மையங்கள்.
குழந்தை பத்துக்கு நாற்பது லட்சம், குழந்தை பத்துக்கு நாற்பது லட்சம்,
குழந்தை பத்துக்கு நாற்பது லட்சம்.
இன்னும் இந்த அநீதி தொடருவதா?
இன்னும் இந்த கொடுமையா?
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
இனியும் நாங்கள் விடமாட்டோம்,
இனி நாங்கள் விடமாட்டோம்.
அனுமதியோ அனுமதியோ,
அனுமதியோ அனுமதியோ.
சிப்காட் என்ற பெயராலே,
சிப்காட் என்ற பெயராலே
எண்ணூரே அழிஞ்சு போச்சு,
எண்ணூரே அழிஞ்சு போச்சு,
கடலூரே நாசமா போச்சு, ஆம்பூர் வாணியம்பாடி,
ஆம்பூர் வாணியம்பாடி,
அத்து போச்சு, அத்து போச்சு,
அத்து போச்சு, அத்து போச்சு,
அத்து போச்சு, அத்து போச்சு,
அத்து போச்சு, அத்து போச்சு.
திருப்பூரில் தூத்துக்குடி,
திருப்பூரில் தூத்துக்குடி,
அத்தனை சிப்காட்டால்,
அத்தனை சிப்காட்டால்,
காற்றும் நீரும் மண்ணும் வெள்ளம்,
காற்று நீரும் மண்ணும் வெள்ளம்,
விஷமாக மாறி போச்சு,
விஷமாக மாறி போச்சு.
காற்று விஷமானால்,
காற்று விஷமானால்,
வீட்டு தை சர்க்காரை,
கொலை செய்யாதே,
வீட்டு தை சர்க்காரை. கேட்டதுண்டா, கேட்டதுண்டா, ஆறு வயது குழந்தை எல்லாம்
ஆறு வயது குழந்தை எல்லாம்
சர்க்கரை நோய் என்று கேட்டதுண்டா, கேட்டதுண்டா?
கேட்டதுண்டா, கேட்டதுண்டா?
எவனவனோ கொள்ளை அடிக்க, எவனவனோ கொழுத்து திரிய, ஆறு வயது குழந்தைக்கு
ஆறு வயது குழந்தைக்கு
சர்க்கரை நோயப்பா.
சர்க்கரை நோயப்பா.
அத்தனையும் செய்வது சியா என்று அழைக்கக்கூடிய மாநில சுற்றுச்சூழல்
தமிழ்நாட்டை கெடுத்து விட்டு என்னரா என்னரா ஐநூறு ரூபாய் நோட்டை லஞ்சமாக எண்ணுறா, சியாவில எண்ணுறா, சென்னையில எண்ணுறா, வாங்குறா வாங்குறா பணங்கள் மாளிகை, லஞ்ச ஊழல் மாளிகையாக மாறி போச்சு மாறி போச்சு. முதல்வர் ஐயா, முதல்வர் ஐயா, நியாயமா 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 நியாயமா? சுற்றுச்சூழல் அமைச்சரே, சுற்றுச்சூழல் அமைச்சரே, பாதுகாப்பு எங்கே? பாதுகாப்பு எங்கே? பணத்துக்கு வித்தாச்சா? ஊழலுக்கு வித்தாச்சா? லஞ்சத்துக்கு வித்தாச்சா? பங்க வாங்கியாச்சா? ஊழல் பங்க வாங்கியாச்சா? லஞ்ச பங்க வாங்கியாச்சா? கெடுக்கிறியே கெடுக்கிறியே, சுற்றுச்சூழலை கெடுக்கிறியே. அழியுது பார், அழியுது பார், தமிழ்நாடு அழியுது பார், மிதக்குது பார், மிதக்குது பார். சென்னை மாநகரமே வெள்ளத்திலாம் மிதக்குது பார், வெள்ளத்திலாம் மிதக்குது பார். எவன் சொன்னா எனக்கு என்னன்னு கொள்ளை அடிக்கிறான், ஊழல் பண்றான். குவாரிக்கு பஞ்சு லட்சம், கிரானைட் குவாரிக்கு ஐம்பது லட்சம் வாங்குறான், அடிச்சு பிடுங்கிறான், சுற்றுச்சூழலை கெடுக்கிறான். கேட்குதா கேட்குதா? முதல்வர் ஐயா கேட்குதா? தலைமை செயலாளர் முடியல, காசுக்கு வாங்கித்தான் குடிச்சிட்டு இருக்கிறோம். விரைவில் ஆக்சிஜனையும் நாமெல்லாம் புட்டிகள் அடைச்சு சுவாசிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இதை பத்தி எந்த ஆய்வையுமே இதுவரைக்கும் இந்த அமைப்பு செய்யவில்லை. என்ன பாதிப்பு, இதற்கு தீர்வு என்ன, மக்கள் எப்படி இருக்கணும், நிறுவனங்கள் எப்படி செயல்படணும், எந்த பாதிப்பும் இவர்கள் ஆய்வு செய்யாமல் இருக்கிறார்கள். சென்னையில பாத்தீங்கன்னா இந்த தொடர்ச்சி இந்த ஐந்து ஆண்டுகளுக்கு ரெண்டு பெருமழை. இந்த பெருமழை வந்தது காரணம் என்ன? சுற்றுச்சூழல் கெட்டு போனதான். மழை வந்த போது மட்டுமே நம்ம மக்களுக்காக நம்ம குரல் கொடுக்கிறோம். ஆனால் அதை உருவாக்குவதற்கு காரணம் என்ன? காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம், சுற்றுச்சூழல் சீர்கெட்டு போனது. எனவே இனி காப்பாற்ற வேண்டும் என்றால் இந்த சியா அமைப்பை ஊழல் இல்லாத அமைப்பாக, சுற்றுச்சூழலை பாதுகாக்கிற அமைப்பாக தமிழ்நாடு அரசு மாற்ற வேண்டும் என்றுதான் நாங்கள் இன்றைக்கு பல்வேறு அமைப்புகள் ஒருங்கிணைந்து தொடர் காத்திருப்பு போராட்டத்தை நடத்தி வந்திருக்கிறோம். எனவே இருக்கக்கூடிய ஊடக நண்பர் அனைவரும் இந்த செய்தி தமிழ்நாடு முதல்வர் அவர்களுக்கு செல்லும் வரை செய்தியை வெளியிட்டு இந்த பொதுமக்கள், விவசாயிகள், சுற்றுச்சூழல் அமைப்புகளுடைய போராட்டத்தை பொதுமக்களுக்கும் அரசின் கவனத்திற்கும் கொண்டு சேர்க்க வேண்டுமாய் பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம்.
வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி, நிறுவனர், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம். ஒரு பத்து நிமிஷம் வந்துடுறாங்க, இன்னும் வந்துட்டு இருக்காங்க. வந்து நாங்க கோஷம் போட போறோம். அது வரைக்கும் ஒத்துழைப்பு கொடுங்க.
இயங்குவதாக அறிவிக்கப்பட்டுள்ள மாநில சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் என்று சொல்லக்கூடிய சியா அமைப்பு தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அது குவாரிகளாக, சுரங்கங்களாக, ஆலைகளாக, அணுமின் நிலையங்களாக, அனல் மின் நிலையங்களாக, நெடுஞ்சாலை திட்டங்களாக, நீராற்று நிலையங்களாக, அணைகளாக அத்தனைக்கும் சுற்றுச்சூழல் அனுமதி வழங்கி வருகிறது. ஆனால் கடந்த மூன்று ஆண்டுகளில் முன்னூறுக்கு மேற்பட்ட கருத்து கேட்பு கூட்டங்களை நாங்கள் எல்லாம் ஆவணமா வச்சிருக்கோம், எல்லாத்துக்கும் கொடுக்கிறோம். முன்னூறுக்கு மேற்பட்ட கருத்து கேட்பு கூட்டங்களில் அமைக்கப்பட்டுள்ள கல் குவாரிகள், கிரானைட் குவாரிகள், சுண்ணாம்பு சுரங்கங்கள், நாசகார ஆலைகள் என அத்தனை திட்டங்களுக்கும் அந்த திட்டம் அமையும் பொழுது என்னென்ன சைட் கிரைட்டீரியா என்று சொல்லக்கூடிய நிலை இருக்கக்கூடாதோ அதை அனைத்தையும் நாங்கள் தெரிவித்திருந்தோம். ஆனால் அத்தனையும் புறந்தள்ளிவிட்டு இங்கே மாநில சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு குழுமம் கல்குவாரிகளுக்கு பதினஞ்சு லட்சமும், கிரானைட் குவாரிகளுக்கு ஐம்பது லட்சமும், நாசகார ஆலைகளுக்கு ஐந்து கோடி ரூபாயும் பணத்தை பெற்றுக் கொண்டு அனுமதி கொடுப்பது மட்டும்தான் எங்களுடைய வேலை. கருத்து கேட்பு கூட்டங்களில் இது போன்ற திட்டத்தில் நாங்கள் வீடுகள் இருக்கிற முன்னூறு மீட்டர் தூரத்துலன்னு சொல்லி சொன்னா எல்லாத்தையும் ஆவணமாக கொடுத்துருக்கோம். இங்க சியாவுக்கு ஐஎஃப்எஸ் ஐஏஎஸ் அதிகாரிகள் தலைவராகவும் மெம்பர் செக்ரட்டரியா இருக்காங்க. டெக்னிக்கல் டீம் சொல்லி அண்ணா யூனிவர்சிட்டி, ஐஐடி மற்றும் அண்ணாமலை யூனிவர்சிட்டி பேராசிரியர்களும் பல்வேறு துறையினுடைய உறுப்பினர் செயலர்கள் இருக்காங்க. அத்தனை பேரும் நேரடியாக குற்றம் சாட்டுகிறோம், லஞ்சம் வாங்குவதை மட்டும்தான் வேலையாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நேரடியாக சொல்றோம், நாங்கள் மட்டும் சொல்ல, கல்குவாரி உரிமையாளர் சங்க தலைவர் தொலைக்காட்சி பேட்டிகளில் லஞ்சம் கொடுத்தால் மட்டும்தான் எங்களுக்கு சட்டவிரோதமாக இருப்பதற்கு அனுமதி தருவார்கள் என்று தெரிவித்திருக்கிறார். எனவே எங்களுடைய ஒற்றை கோரிக்கை, இன்னைக்கு தமிழ்நாட்டில் எங்கு பார்த்தாலும் நிலநடுக்கம், நில அதிர்வு, வயநாடு போல தமிழ்நாட்டில் ஆறு மாவட்டங்கள் அபாயத்தில் இருக்கிறது என்று இஸ்ரேல் நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. இங்கே திடீரென பெருவெள்ளம், திடீரென பெருமழை, திடீரென அதீத வெப்பம் அனைத்தும் இங்கே காலநிலை மாற்றம் என்பது போல் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் அமைப்புகள், உழவர் அமைப்புகள், லஞ்ச ஊழல் எதிர்ப்பு இயக்கங்கள், மக்கள் இயக்கங்கள் போராடுகிறோம். இதன் சியாவில் இருக்கக்கூடிய அனைவரையும் லஞ்ச ஊழல் ஒழிப்புத்துறை நடவடிக்கை.
நடவடிக்கை எடுத்து அவர்களை கைது செய்ய வேண்டும். ஏற்கனவே இந்த துறையிலே பணியாற்றிய ஒரு கூப்பனிட்டு பல கோடி ரூபாய் லஞ்ச பணம் பெற்றது அனைவருக்கும் தெரியும். இங்கே ஒவ்வொருவரும் பல நூறு கோடியை கொள்ளையடித்து வைத்திருக்கிறார்கள். அவர்களை கைது செய்வதோடு அனைவரையும் பணிமாற்றம் செய்ய வேண்டும். நேர்மையான அதிகாரியை வைத்து இந்த துறை நடத்த வேண்டும். இல்லை என்றால் இந்த போராட்டம், இன்று இங்கு தொடங்கிய போராட்டம் தமிழ்நாடு முழுவதும் தீயாக மாறும். நிலவக்கூடிய ஆட்சி அடியோடு சரியும் என்று எச்சரிக்கிறேன். முகிலன், ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்கம், உழவர் அமைப்புடைய பொறுப்பாளர் ஈசன்.
ஓகே.